அருகருகே கோயிலும் மசூதியும் இருப்பதை கண்டிருப்பீர்கள். ஆனால் ஒரே வளாகத்திற்குள் இரண்டும் இருப்பதையும் பூஜைகள் நடப்பதையும் பார்த்திருக்கிறீர்களா? வங்கதேசத்தில் உள்ள லால் மோனிர்ஹாட் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த கோயிலும் மசூதியும்.
এখানে এটা বাস্তবে আসলে এখানে Hindu আর মুসলমান বলতে কিছু নাই, এখানে সবাই মিলেমিশে একাকার।
இங்கு நாங்கள் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக இருக்கிறோம். எங்களுக்குள் எந்த வேறுபாடுகளும் இல்லை.
இங்குள்ள காளி கோயில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட எட்டு தசாப்தங்களுக்கு பிறகு இப்பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் இந்த மசூதியை நிறுவினர்.
আমরা
இங்கு கோயிலும் மசூதியும் ஒரே வளாகத்தை பகிர்ந்து கொள்கின்றன. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒரே இடத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். இஸ்லாமியர்கள் நமாஸ் செய்கிறார்கள், இந்துக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இது மிகவும் உன்னதமான ஒன்று. இந்த மத நல்லிணக்கமும் ஒற்றுமையும் பல தசாப்தங்களாக தொடர்ந்து வருகின்றன. இது எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதே எங்களது விருப்பம்.
বড় পাওয়া।
இந்த பகுதியின் Hindu மற்றும் இஸ்லாமிய தலைவர்கள் இருவரும் மத நல்லிணக்கத்தை உறுதி செய்வதை தங்களது பொறுப்பாகவே கருதுகிறார்கள்.
தற்போதிருக்கும் இந்த நல்லிணக்கத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இதே பகுதியில் வெவ்வேறு சமூகங்கள் ஒன்றாக வாழ்கின்றன. இதுபோன்ற மத நல்லிணக்கத்தை நாம் கடைபிடிக்காவிட்டால் எதிர்கால சந்ததியினர் மத்தியில் மோதல்கள் வெடிக்கலாம். எனவே இந்த அமைதி, ஒற்றுமை, அன்பு அனைத்தும் அப்படியே இருக்க வேண்டும். அவற்றை நிலைநிறுத்தவே நாங்கள் முயற்சித்து வருகிறோம்.
மத நல்லிணக்கத்தை உயிர் மூச்சாக கருதும் இந்த பழமையான இடம் சுற்றுலா பயணிகளையும் வெகுவாக கவர்ந்திருக்கிறது.
நமது மத நல்லிணக்கத்தின் உண்மையான அடையாளமாக விளங்கும் இந்த கோவிலையும் மசூதியையும் பார்ப்பதற்காகவே இங்கு வந்தேன்.
অনেক আগে শুনছি যে এখানে এরকম।
நான் இந்த இடத்தை பற்றி முன்பே கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போதிலிருந்தே இதை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என விரும்பினேன்.
এদিক দিয়ে দেখে গেলাম, অনেক সুন্দর লাগছে জিনিসটা।
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அப்போதைய வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ராஜினாமாவை தொடர்ந்து Hindu சிறுபான்மையினருக்கு எதிராக பல்வேறு வன்முறை சம்பவங்கள் அரங்கேறின. இந்நிலையில் முந்தைய காலங்களை விட தற்போதுதான் இந்த இரண்டு வழிபாட்டு தலங்களும் இணைந்து ஒற்றுமையாக இருப்பது மிகவும் அவசியம் என இப்பகுதி மக்கள் கருதுகின்றனர்.
ஒவ்வொருவருக்கும் தங்களது மதமே சிறந்தது என்கிற எண்ணம் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையில் அறிவுள்ள மக்கள் அனைத்து மதத்தையும் ஒன்றாகவே கருதுவார்கள். அவர்கள் மதங்களுக்கு இடையில் பாகுபாடுகள் காட்டுவதே இல்லை. உலகின் அனைத்து பகுதியிலும் இது போன்றதொரு நல்லிணக்கம் பின்பற்றப்பட வேண்டும் என்பதே எனது விருப்பம். ஓர் அழகான மத நல்லிணக்கம் நிறைந்த வங்கதேசத்தை காணவே நான் விரும்புகிறேன்.